எம் இணையவழி நண்பர்கள் அனைவரையும் அறிவகம் பார் சேனலுக்கு வரவேற்கின்றோம்.
தலைமை ஆசிரியர்கள் மற்றும் ஆசிரியர்களே, மாணவர்களே தயாரித்த சிறந்த 10 சிறார் திரைப்படங்களை தற்போது TNSED school செயலி வழியாகவே பதிவிறக்கம் செய்து கொள்ள முடியும். அந்த குறும்படங்களை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது என்பதை பற்றி இந்த காணொலியில் நாம் காணலாம். நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் கூகுள் பிளே ஸ்டோர் செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இந்த செயலியில் தேடுமிடத்தில் TNSED school என்று தட்டச்சு செய்துட்டு தேட ஆரம்பிங்க. தற்போது TNSED schools என்ற செயலி காட்டப்படும். இப்போ இந்த இடத்துல உங்களுக்கு அப்டேட் அப்படின்னு இருந்துச்சு அப்படின்னா இந்த TNSED school செயலியை அப்டேட் செய்து கொள்ளுங்கள். நான் ஏற்கனவே இந்த செயலியை அப்டேட் செஞ்சதுனால இந்த இடத்துல எனக்கு ஓப்பன் அப்படின்னு காட்டப்படுது. இந்த TNSED school செயலியை நீங்கள் அப்டேட் பண்ணதுக்கப்புறம் இந்த செயலியிலேருந்து வெளியே வந்துருங்க. தற்போது உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் TNSED school செயலியை அழுத்தி அந்த செயலியை திறந்து கொள்ளுங்கள். இங்கு யூசர் நேம் அப்படின்ற இடத்துல உங்களுக்குரிய தனிப்பட்ட 8 இலக்க அடையாள எண்ணை பதிவு செய்து கொள்ளுங்கள். பாஸ்வேர்டு அப்படின்ற இடத்துல உங்களுடைய அலைபேசி எண்ணில் முதல் 4 இலக்க எண்ணை பதிவு செய்யுங்க. பின்பு அட் என்ற குறியீடை பதிவு செய்யுங்க. பின்பு உங்களுடைய பிறந்த வருடத்தை பதிவு செய்யுங்க. யூசர் நேம், பாஸ்வேர்டு இது ரெண்டையும் பதிவு செஞ்சதுக்கப்புறம் கீழே லாகின் அப்படின்ற ஒரு பொத்தான் இருக்கும், அதை அழுத்துங்க. தற்போது வியூ வீடியோ அப்படின்னு சொல்லிட்டு டாப் 10 சிறார் திரைப்பட திருவிழா 2023 2024 அப்படின்ற ஒரு பாப்அப் மெசேஜ் உங்களுக்கு காட்டப்படும். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கீழே கிளிக் டு வாட்ச் மூவி அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் எமோஷ்னல் வெல்பீயிங் அப்படின்ற ஒரு குறும்படம் உங்களுக்கு காமிக்கப்படும். இப்போ இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். TNSED school செயலியை திறந்தோடனே இது போன்ற உங்களுக்கு ஒரு பாப்அப் மெசேஜ் வந்துச்சு அப்படின்னா இப்போ கீழே கிளிக் டு வாட்ச் மூவி அப்படின்றத நீங்கள் கிளிக் பண்ணிங்கனாவே உங்களுக்கு அந்த சிறார் திரைப்படங்கள் இருக்க பக்கத்துக்கு போயிடும். அங்கேருந்து நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளலாம். சிலருக்கு இந்த பாப்அப் மெசேஜ் வரலை அப்படின்னா எவ்வாறு இந்த சிறார் திரைப்படங்களை பதிவிறக்கம் செய்வது அப்படின்றத பார்க்கலாம். இந்த பக்கத்தில் கீழே பார்த்தீங்கன்னா வியூ வீடியோ அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஷார்ட் ஃபிலிம் எமோஷ்னல் வெல்பீயிங் அப்படின்ற ஒரு தமிழக அரசால் வெளியிடப்பட்ட ஒரு குறும்படம் உங்களுக்கு காட்டப்படும். இந்த குறும்படமானது 2.11 செகண்ட் ஓடக்கூடிய ஒரு குறும்படம். இதை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளியை அழுத்துங்க. இதில் டவுன்லோட் அப்படின்னு கேட்கும். இந்த டவுன்லோட் என்பதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ உங்களுக்கு ஃபைலானது டவுன்லோட் ஆயிடுச்சு. அடுத்து மாணவர்களே தயாரித்த சிறந்த 10 குறும்படங்களை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா மேலே இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க. தற்போது மூவி டைட்டில், இணைப்பு 2, கதை சுருக்கம், டாப் 10 அப்படின்னு ஒரு தலைப்பு கொடுக்கப்பட்டு கீழே உங்களுக்கு ஒரு காணொலி காட்டப்படும். இந்த காணொலியானது 42 நிமிடம் 16 செகண்ட் ஓடக்கூடிய ஒரு காணொலி. இந்த காணொலி தான் உங்களுக்கு மாணவர்களே தயாரித்த 10 சிறந்த குறும்படங்கள் இந்த ஒரே ஒரு காணொலியில் உங்களுக்கு இருக்குது. அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ரிலீஸ் டேட் ஏப்ரல் 2024, டியூரேஷன் 45 நிமிடங்கள், டைரக்டர் 6 to 9 வகுப்பு அரசு பள்ளி மாணவர்கள் அப்படின்னு கொடுக்கப்பட்டிருக்கும். இப்போ இந்த காணொலியை நீங்கள் பதிவிறக்கம் செய்யணும் அப்படின்னா இங்கே இருக்கக்கூடிய 3 புள்ளியை அழுத்துங்க. இதில் டவுன்லோட் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ டவுன்லோட் ஆகுறதுக்கு கொஞ்சம் நேரம் எடுத்துக்கும். இப்போ ஃபைலானது உங்களுக்கு டவுன்லோட் ஆகிட்டு இருக்கா இல்லையா அப்படின்னு பார்ப்பதற்கு மேலே இருக்கக்கூடிய இந்த பெருக்கல் குறியை அழுத்துங்க. இதில் டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த சிறந்த 10 குறும்படங்களானது பதிவிறக்கம் நம்ம கொடுத்தோம். அதில் அந்த ஃபைலானது உங்களுக்கு பதிவிறக்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோதான், இந்த சிறார் திரைப்படமானது உங்களுக்கு பதிவிறக்கம் ஆயிடுச்சு. இப்போ இந்த TNSED school செயலி வழியாக 2 நீங்கள் குறும்படங்களை பதிவிறக்கம் செஞ்சுருக்கணும். ஒன்று தமிழக அரசால் மாணவர்களுக்கு விழிப்புணர்வு காணொலி ஒன்று வெளியிடப்பட்டிருக்கும். அந்த காணொலியானது உங்களுக்கு 2 நிமிடங்கள் இருக்கும். அந்த காணொலியை முதல்ல நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். இரண்டாவதாக மாணவர்களே தயாரித்த சிறந்த 10 திரைப்படங்கள், அதாவது சிறார் திரைப்படங்கள் என்ற பெயரில் உங்களுக்கு காட்டப்படும். அந்த சிறார் திரைப்படத்தையும் நீங்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ள வேண்டும். இந்த 2 காணொளிகளையும் மாணவர்களுக்கு குழந்தைகள் தினத்தில், அதாவது நவம்பர் மாதத்தில் இந்த சிறார் திரைப்படங்களை மாணவர்களுக்கு உங்களுடைய ஸ்மார்ட் போர்டில் காண்பித்து மகிழலாம். நண்பர்களே, பதிவிறக்கம் செய்த இந்த காணொளிகளை நீங்கள் WhatsApp அல்லது உங்களுடைய பென்ட்ரைவில் நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் ஃபைல்ஸ் அப்படின்ற ஒரு செயலி இருக்கும், அதை தெரிந்து கொள்ளுங்கள்.
இங்கு டவுன்லோட்ஸ் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இதில் முதல் 2 காணொளிகள் உங்களுக்கு காட்டப்படும். இந்த 2 காணொளிகள் தான் நம்ம தற்போது பதிவிறக்கம் செஞ்சோம். இந்த காணொளிகளை நீங்கள் ஷேர் பண்ணணும் அப்படின்னா அந்த காணொளிகளுக்கு நேராக இருக்கக்கூடிய அந்த 3 புள்ளியை தேர்வு செய்யுங்க. இதில் ஷேர் அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். தற்போது கீழே உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா WhatsApp இருக்கும். இந்த WhatsApp தேர்வு செய்து நீங்கள் WhatsAppல் ஷேர் பண்ணிக்கலாம். அல்லது நீங்கள் பென்ட்ரைவில் நீங்கள் காப்பி பண்ணணும் அப்படின்னா நண்பர்களே, உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியை USB cable மூலமாக பென்ட்ரைவை பொருத்தி கொள்ளுங்கள். பின்பு மேலே இருக்கக்கூடிய இந்த 3 புள்ளியை அழுத்துங்க. இதில் காப்பி டு அப்படின்னு இருக்கும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். இது கீழே பார்த்தீங்கன்னா இன்டர்னல் ஸ்டோரேஜ், கீழே க்ரஷர் பிளேடு, அதாவது உங்களுடைய பென்ட்ரைவோடைய பெயர் காட்டப்படும், அதை தேர்வு செய்து கொள்ளுங்கள். மறுபடியும் கீழே காப்பி here அப்படின்னு இருக்கும், அதை அழுத்துங்கள். தற்போது அந்த காணொலியானது பென்ட்ரைவில் உங்களுக்கு காப்பி ஆகிடும். பென்ட்ரைவில் காப்பியான அந்த சிறார் திரைப்படத்தை மாணவர்களுக்கு பள்ளியில் உள்ள ஸ்மார்ட் போர்டு மூலமாக காண்பித்து பயன்பெறலாம். நண்பர்களே, இந்த காணொலியில் சொல்லப்பட்டது போல தமிழக அரசால் மாணவர்களுக்கு வெளியிடப்பட்டுள்ள விழிப்புணர்வு காணொலி மற்றும் மாணவர்களே தயாரித்த சிறந்த 10 குறும்படங்கள் இவை இரண்டையுமே உங்களுடைய அலைபேசி அல்லது கையடக்க கணினியில் TNSED school செயலி வழியாக பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நண்பர்களே, இந்த காணொலி உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற பயனுள்ள காணொலிகளை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா Arivagam paar சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Arivagam paar, முயற்சியே வெற்றி. வணக்கம்.